لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. وقال تعالى: وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لم يبقى من النبوة إلا المبشرات. قالوا: وما المبشرات؟ قال: الرؤيا صالحة. صدق رسوله النبي الكريم وكما قال عليه الصلاة والسلام. இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய வல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவனை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். உத்தம தூதர், சத்திய சீலர், சன்மார்க்க போதகர் சர்தாரி துவால முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னவர்களது வாழ்க்கை வழிமுறைகளை அணு அணுவாக எடுத்து நடந்த முஃமினான ஆண் பெண் ஒவ்வொருத்தர் மீதிலும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இரேற்றம் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின்னர், புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லமாம் இந்த பள்ளிவாயிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும், எதை விட்டு தவறுந்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றான், தடை கட்டளை விதித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் நூற்றுக்கு நூறு முற்று முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசிஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா கட்டங்களிலையும் அதிகமான தூக்கத்திலே பார்த்தால் அதிகமான கனவுகளை நாம் காணுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஐந்து கனவுகள் இருக்கின்றது. நாம் காணக்கூடிய கனவுகளிலே ஐந்து கனவுகள் இருக்கின்றது. அந்த கனவுகளை நாம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை நேசிக்கின்றான் என்பதனுடைய அடையாளம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அருள், ரிஸ்க், அவனுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு தரப்போகின்றான் என்பதற்குரிய அடையாளம். அதே போன்று எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சினைகள் இவைகள் எங்களை விட்டு இல்லாமலாக போகின்றது. அல்லாஹ் அதனை இல்லாமலாக்க போகின்றான் என்பதற்கு அந்த மெசேஜ், அல்லாஹ் கனவின் மூலமாக எங்களுக்கு காட்டக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன், மெசேஜ் இருக்குது. அன்புக்குரியவர்களை, முட்கூட்டி எங்களுக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். ஹம்சத்து அஹ்லாம், ஐந்து கனவுகள். இந்த கனவு அடையாளமாக இருக்குது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை நேசிக்கின்றான். அன்னல்லாஹ யுஹிப்பு வஹிய ததுல்லு அலா ரிஸ்க் வ ஜவாலுல் ஹம் பிஇத்னில்லாஹி தபாரக வ தஆலா. அல்லாஹ் தஆலா அவனுடைய உத்தரவு பிரகாரம். அப்ப அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கூட்டத்தார்களை பற்றி வமா யுலக்காஹா இல்லா து ஹல்லின் அதீம் வமா யுலக்காஹா இல்ல அல்லதீன ஸபரு வமா யுலக்காஹா இல்லா து ஹல்லின் அதீம். சுவர்க்கம் இருக்கின்றதே, அவனுடைய பாக்கியம் இருக்கின்றதே, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் பொறுமையாளர்களுக்கு கொடுக்கின்றான். உலகத்திலே பொறுத்து வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அதே போன்று இந்த உலகத்திலே பெரும் பாக்கியம் உடையவர்கள் காணக்கூடிய கனவுதான் அது. து ஹவ்வின் அதீம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அந்த கூட்டத்தார்கள் இந்த ஐந்து கனவுகளையும் காணக்கூடியவர்கள் தான். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான கனவுகளை நாம் காணுகின்றோம். இவைகளிலே அல்லாஹுடைய நேசம், இந்த பாக்கியம், ரிஸ்குடைய பாக்கியம், எங்களுடைய பிரச்சனைகள் இல்லாமலாக வேண்டும், விசாலமான ரிஸ்க் அருள் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கின்றது. நான் இப்படியே சொல்லிக் கொண்டு போனால் அன்புக்குரியவர்களே, கனவு, இந்த கனவு என்பது இது உறுதிதானா, இதற்கு தெளிவான ஆதாரம் இருக்கின்றதா என்ற சந்தேகங்களும், கனவு எங்களுக்கு நம்ப முடியுமா? எனவே இந்த ஐந்து கனவுகளையும் சொல்வதற்கு முன்னால் கனவு என்றால் என்ன, அதை பற்றி என்ன ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஆதாரபூர்வமாக என்ன வந்திருக்கின்றது என்பதை சிறிது பார்த்துவிட்டு செல்வோம். அன்புக்குரியவர்களே, ருயா என்று சொன்னால் கனவு. இந்த கனவினுடைய மூன்று பகுதிகள் இருக்குது, மூன்று பங்குகள் இருக்குது. ஒன்று ருயா சாலிஹா, சாலிஹான கனவு. யராஹல் முஃமின் லினஃப்ஸிஹி, ஒரு முஃமின் காணக்கூடிய கனவு, அல்லாஹ்வுடைய புறத்தால் வருகிறது இந்த கனவு. அல் முஃமின் ஷைத்தான், அடுத்தது வந்து ஷைத்தானுடைய புறத்தால் வரக்கூடிய கனவுகள் இருக்குது. தஹ்சீன் லில் முஃமின், ஒரு மூமினுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய திடுக்கத்தை, கவலையை, ஆச்சரியத்தை, பெரும் ஒரு பயங்கரமான ஒரு கட்டத்தை, பயங்கரமான கனவுகள் இருக்கு, பயங்கரமான பிரதிபலிப்பை உண்டாக்கக்கூடிய கனவுகள் இருக்கு. அப்ப இந்த கனவுடைய கட்டங்கள்ல நாங்க என்ன செய்யணும்? கெட்ட கனவுகள், இதுக்கு முன்னால் ஒரு ஹுத்பால பேசினேன், ஐந்து கெட்ட கனவுகள். கெட்ட கனவுகளை நாங்க பேசக்கூடாது, கண்டா யார்ட்டையும் சொல்லவும் கூடாது. எவ்வளவு பெரிய தாப்பரியம் தெரிந்தவர்களாக இருந்தாலும், விளக்கம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்துல போய்த்து அந்த கனவுகள், இந்த கனவுகளை பற்றி யார்ட்டையும் கேட்கவும் கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஆச்சரியமான திடுக்கமான, எங்களுக்கு காலையில எழும்பின உடனே அல்லது தூங்கி எழும்பின உடனே பெரும் ஒரு கவலையை தரக்கூடிய, ஒரு சஞ்சலத்தை தரக்கூடிய ஒரு கனவை நாம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும், உடனே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அன்புநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். சஹீஹான ஹதீஸில் இது பதிவாக இருக்கின்றது. அந்த விடயத்தை தான் நாம் செய்யணுமே தவிர ஊரு முழுக்க, உலகம் முழுக்க, அது ஆலிமாக இருந்தாலும் முஃப்தியாக இருந்தாலும் கண கணவனுடைய தாப்பரியத்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் யாரிடத்தில் நல்ல கனவை சொல்லலாம், ஆனால் கெட்ட கனவை யாரிடத்திலும் நாம் கதைக்கக்கூடாது. அதனுடைய தாக்கம், அதனுடைய அந்த கனவனுடைய பிரதிபலிப்பு உண்டாகிறதுக்கு நாங்கள் கதைக்கிறதே காரணமாக பேசிடும். எனவே சில விடயங்கள் நாங்க சொல்ற நேரத்துல, பேசுற நேரத்துல அன்புக்குரியவர்களே, வெளிரங்கமாக இது ஒரு தலைப்பா, இது ஒரு இந்த நேரத்துக்கு தேவையான விடயமா என்று யோசிப்போம். ஆனால் இது எங்கட சமூகத்துக்கு, எங்கட வாழ்க்கையில மிக முக்கியமான அத்தியாவசியமான இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்ல பலர் பாதிக்கப்படும். நேற்று கூட ஒரு கோல் வருகிறது, ஒரு அன்புக்குரியவர்கள், ஒரு தாய் கோல் எடுத்து அழுவுறா. எனக்கு நான் சென்ற வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு, ஜும்மாவுடைய நேரம் லுகருடைய தொழுகையை தொழுதுட்டு நான் கண்ட ஒரு கனவு, குழியில புழுவுற மாதிரி, பெரிய ஒரு குழியில புழுவுற மாதிரி ஒரு கனவை நான் கண்டுட்டேன். பெரிய ஒரு குழியில புழுவுற மாதிரி, எனக்கு என்னமாலும் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுடுமோ, எனக்கு என்னமாலும் அழிவு வந்துடுமா, எனக்கு முன்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? கனவு கண்டா நாங்க விளங்கி வச்சிருக்கோம், நாங்க என்ன செய்யணும், நாங்க என்ன செய்யணும்? அதை செஞ்சிட்டோம்டா எவ்வளவு பயங்கரமான கனவை கண்டாலும் அதனுடைய பிரதிபலிப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவியால இல்லாமலாக ஆக்கிடுவான். கனவு காணலாம், ஷைத்தான் போன்ற காட்சிகள், பேய் போன்ற காட்சிகள், பாம்பு போன்ற காட்சிகள், இப்படியெல்லாம் கனவுல வரலாம்.
ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், யகூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹதீஸ் அல்லதி ஃபி ஸஹீஹைன், புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், அர்-ரு'யா அஸ்-சாலிஹா மினல்லாஹி அஸ்ஸ வஜல்ல. ரு'யா என்ற வார்த்தை அரபுல பாவிக்கிறதே அன்புக்குரியவர்களே, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய கனவு. ரு'யா ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்தால் தான் ஹுல்ம், ரெண்டுக்கும் ரெண்டும் கனவு தான். ஆனால் அல்லாஹ்வுடைய புறத்தால வரக்கூடிய கனவு இருக்குதே, அதுக்கு ரு'யா என்ற வார்த்தையை பாய்ப்பாங்க. ஹுல்ம் என்ற வார்த்தை, ஹுல்ம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஷைத்தானுடைய புறத்தால வருது. கெட்ட கனவுகள் ஷைத்தானுடைய புறத்தால வருது. திடுக்கிடக்கூடிய கவலையான, தூங்கி எழும்பக்கூடிய நேரத்தில் ஒரு கஷ்டமான ஒரு பாரமான ஒரு கட்டம் அதிகமான பேருக்கு ஏற்படுறது. ஒன்று அது த நேரம் தவறி தூங்குறதுனால ஏற்படுகிறது. நாங்க தூங்குற நேரத்தையும் விளங்கி வச்சுக்கணும். சுபகுக்கு பின்னால் தூங்கக்கூடாது. இதுக்கு முன்னாலே நான் பல குத்துபாக்களை சொல்லியிருக்கிறேன், நீங்க சொன்னனா இல்லையான்னு ஞாபகம் இல்லை. அன்புக்குரியவர்கள் சுபகுக்கு பின்னால தூங்கக்கூடாது. அதே போல அசருக்கு பின்னால தூங்கக்கூடாது. மகரிபு இஷாவுக்கு இடையில தூங்கக்கூடாது. கூடாத நேரங்கள். அதிகமான பெண்கள் அசருக்கு பின்னால தூங்குறாங்க. அசருக்கு பின்னால் தூங்கக்கூடாது. ஆபத்தான தூக்கத்துடைய நேரங்கள், இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய நேரங்கள், இதை நாங்கள் விளங்கி வச்சுக்கணும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த கனவுகள் வரக்கூடிய நேரத்தில் சாலிஹான கனவு அது அது எப்படி ஏற்படும், அதை எப்படி நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரு'யா சாலிஹா மினல்லாஹ் வல் ஹுல்மு மினஷ் ஷைத்தான். ஷைத்தான்ட்டிருந்து வருது கெட்ட கனவு, அல்லாஹ்விடத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய புறத்தால் சாலிஹான கனவு வருது. அப்ப மூன்று வகையாக இந்த கனவுகள் பிரிக்கப்படுகிறது. ரு'யா சாலிஹா புஷ்ரா மினல்லாஹில் அப்த், ஒரு அடியானுக்கு அல்லாஹ்விடத்தில் புறத்தால் வரக்கூடிய நன்மாராயம். அல்லாஹ் ஒரு மெசேஜ், ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு தரணும் என்றா, அந்த காலத்துல நபிமார்களுக்கு எப்படி செய்தி வந்துச்சு? வஹி மூலமாக வந்துச்சு. இன்னும் ஒரு ரிவாயத்தில் அன்புக்குரிய இன்னொரு குத்துபால நான் ஞாபகப்படுத்தினேன், நாற்பத்தி ஆறு நுபுவத்துடைய நாற்பத்தி ஆறு பங்குல ஒன்றுதான் நல்ல கனவு, ரு'யா சாலிஹா, சாலிஹான கனவு. நபி நபிக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் மாதிரி அன்புக்குரியவர்களை எங்களுக்கு அல்லாஹ் முற்கூட்டி தார் இன்ஃபர்மேஷன். எங்களுக்கு எங்களுக்கு வரக்கூடிய நலவு பொல்லாப்பு முன்னுக்கு நாங்கள் பாதுகா பாதுகாத்து எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி. எனவே புஷ்ரா மின் அல்லாஹில் அபுத், அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு அடி அல்லாஹின் மூலமாக அடியானுக்கு கிடைக்கக்கூடிய நன்மாராயம். வகத் தகூனு தஹ்ரீர் மின் அல்லாஹ், சில சந்தர்ப்பங்கள் அது எச்சரிக்கை, அல்லாஹ் முற்கூட்டி கேர்ஃபுல்ல பாதுகாப்பா இருங்க, கேர்லெஸ்ஸா இருக்க வேணாம். பின்னால வஹிய மின் பாபில் புஷ்ரா, அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக வேண்டியன்னு சொன்னா, அதுவும் அல்லாஹ்வுடைய புறத்தால் ஒரு வகையில் அது அது எங்களுக்கு நன்மாராயம் தான். ஹத்தா யன்தஃபி அல் அபுத், முன் முற்கூட்டி பாதுகாப்பை எடுத்து பிரயோசனமான வழியில் எங்களை கொண்டு வைத்துக் கொள்றதுக்காக.
எனவே அன்புக்குரியவர்களே, சில சந்தர்ப்பங்கள் எங்கட விடயம், எங்கட மனைவி குழந்தைகளுடைய விடயங்கள்ல நாங்க காணக்கூடிய கனவுகள் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் குர்ஆன்ல? வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலூன் இன் குன்தும் முஃமினீன் என்ற அந்த குர்ஆனுடைய ஆயத்து அன்புக்குரியவர்களை, எப்பயுமே எங்களை நாங்க கஷ்டத்துல ஆழ்த்தி கொள்ளக்கூடாது. மனம் தளர வேண்டாம், சோகமாக இருக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த கவலை பாருங்க எதால உண்டாகுது? அல்லாஹ்வுடைய கட்டளை வலா தஹினு வலா தஹ்சனு. நீங்க மூமினாக இருக்கிறீங்க, நான் முஸ்லீமாக இருக்கிறேன்டா என்னுடைய ஈமான யக்கீன, அளவு கடந்த யக்கீன, தக்குவாவை, தக் தவக்குல, பயபக்தியை என் வாழ்க்கையில உண்டாக்குறதுக்கு நான் முயற்சி எடுக்கும். நான் ஒரு முஸ்லீம், என்னை அல்லாஹ் கலிமா செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறான். எந்த கட்டமும், இப்போ எலெக்ஷனுடைய கட்டம் வருகிறது, அவர் வந்தார், இவர் வந்தார், அவர் போனார், இவர் போனார், அந்த கட்சி வந்தது, இந்த கட்சி வந்தது என்ற கவலையே தேவையில்லை. அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வைப்போம். எங்களுடைய பொருளாதாரம் ஏறிவிடும், இறங்கிவிடும். யாரு ஏத்துறது? யஹ்பிதுல் கிஸ்த வயர்ஃபஉஹு, கூட்டுறது குறைக்கிறது யாரு? சொல்றா நான் தான் செய்கிறேன். யார்ட மேல எங்கட நம்பிக்கை? யார மேல நம்பிக்கை தேவையில்லை. அல்லாஹ் சொல்றான், முழு உலகத்தையுமே நான் என் வலது கரத்துல வச்சிருக்கிறேன், ஜில்போல் மாதிரி என் கையில் இருக்குது. முழு உலகத்தினுடைய ஆட்சி இந்த நாட்டுடைய ஆட்சி அல்ல. அன்புக்குரியவர்களே, அந்த கொள்கையில இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்க. அதனால எங்களுக்குள்ளுக்கு நாலு கட்சி அஞ்சு கட்சி பிரிஞ்சு பிரிவினையை உண்டாக்கி கொண்டு, எங்களை ஊருக்குள்ளுக்கு பிரிவினையை உண்டாக்கி கொண்டு, பள்ளியிலையும் கசப்பு, ஊர்லையும் கசப்பு, இப்படி நாங்க வாழ வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. அது எலெக்ஷன் என்ற ரீதியில நாங்க நாலு பேர் நாலு குரூப்பாக அஞ்சு குரூப்பாக சேர்ந்து நாங்க என்ன செய்தோம்? எங்களுக்கு விருப்பமான எது எங்களோட முயற்சி, அது எங்களோட ஏதோ நடந்தது, நடந்து முடிஞ்சு. அதனுடைய தாக்கத்தை இங்கே நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டு கோவிச்சு கொண்டு ஒற்றுமை இல்லாமல் பள்ளியில பிரிவினை, ஊர்ல பிரிவினை அப்படி இருக்கிறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி. எங்கட ஷரியத் மஸ்ஜிதுக்குள்ள நாங்கள் வரோம், ஜும்மா நடக்குது, எங்க எல்லாருக்கும் தான் ஜும்மா. வலா தஹினு வலா, உதாரணத்துக்கு சொன்னேன் அன்புக்குரியவர்கள், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலூன். எப்பயும் எந்த கட்டம் எந்த பிரச்சனை வந்தாலும் மருத்துவத்தினுடைய ஆரம்பம் யகீன், தவக்குல், எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் மீது அளவு கடந்த நம்பிக்கை. அதனுடைய கடைசி அன்புக்குரியவர்களே வலா தைஅஸ், அல்லாஹ் மீது நிராசை வைக்கக்கூடாது. எந்த விஷயத்திலும் நிராசை. ஃபல்யஅசு ஹுவல் குஃபுர், யஅஸ் என்று சொல்றது அன்புக்குரியவர்கள் நிராசை, அது குஃபுர், நிராசை. நாங்க எவ்வளவு தொழுதாலும் எவ்வளவு செஞ்சாலும் எவ்வளவு தான் நல்லாக இருந்தாலும் எங்களுக்கு இப்படி நோய், எங்களுக்கு இப்படி சோதனை, எங்களுக்கு இப்படி கனவு. இன்றைக்கு வாயால சாதாரணமாக பேசலாம்.
கூடினா மௌத்து, எங்கட பிரச்சனை கூடினா மௌத், மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் நிம்மதியை தருவான். ஃபல்யஅஸ் ஹுவல் குஃபுர், நிராசை இருக்குதே, நிராசை யஸ் என்று சொல்ற வார்த்தை நிராசைக்கு சொல்றது அரபுல நாங்க விளங்கி கொள்வோம். நிராசைன்னு சொன்னா என்ன? எங்கட வாயால வெளியாகும், நிராசையினுடைய வெளிப்பாடு வாயால வெளியாகும். நான் சொன்னேனே அதுதான். எனவே கவலை இல்லை. ரோயா அந்த அதனுடைய கனவுல இன்னொரு பகுதி ஒன்று, பகல்ல கண்ட விஷயங்கள், பலகு பகல்ல நடந்த விஷயங்கள், நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இரவில கண்டுபடுறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் ரஆ அஹதுக்கும் மா யக்ரஹ், உங்களுக்கு விருப்பம் இல்லாத, உங்களுக்கு வெறுப்பான ஒரு விஷயம் அதை நீங்க கனவுல கண்டுட்டீங்க, விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை கண்டுட்டீங்க. இதா ரஅய்த மா தக்ரஹ், விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை கண்டுட்டீங்க, என்ன செய்யணும்? தெளிவான முறையில் ஹுத்துபால பேசினீங்க, சுருக்கமான முறையில் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துற அன்புக்குரியவர்களே, எலும்புறோம், எலும்பின உடனே அந்த கனவுலிருந்து விழிச்ச உடனே இடது பக்கம் திரும்பியாச்சு, மூணு முறை துப்பியாச்சு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லியாச்சு. அதுக்கு பின்னால ரெண்டு ரக்கா தொழுவணும். தொழுதுட்டு வலா யுஹத்திஸ் பிஹன்னாஸ், யார்கிட்டையும் பேசக்கூடாது. அது நிபந்தனை. இந்த கனவு, நான் பாம்பு, கருப்பு பாம்பை கனவுல கண்டேன், யார்ட்டையும் பேசக்கூடாது, யார்ட்டையும் செல்லப்படாது. ஐம்பதாயிரம் பேர்ட்ட சொல்லியாச்சு. எங்களுக்கு பெரிய எங்கட பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது சொந்தக்காரர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், என்னென்னமோ செய்யற மாதிரி எல்லாம் நாங்க கனவுல அப்படியே லைவ் போகுது. எலிமினோன்னு இவர் எனக்கு பெரிய அநியாயத்தை செய்யறாரு, திட்டம் போடுறாரு, அந்த சதியை செய்ய போறார், இந்த சதியை செய்ய போறார். கனவுக்கு வந்துட்டு கெட்ட கனவு கண்டுட்டார். வலா யுஹத்திஸ் பிஹன்னாஸ், யார்ட்டையும் பேசுவாங்க, உம்மாட்ட சகோதரர் யார் அந்த இடத்திலிருந்து யார்ட்டையும் பேசக்கூடிய. இது அன்பு நபி முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி சம்பந்தமான விளக்கத்தை நீங்க எடுக்கணும் சொன்னா, என்ற பேருக்கே அன்புக்குரியவர்களே, கனவு சம்பந்தமான கெட்ட கனவுகள், ஐந்து கெட்ட கனவுகள் என்ற தலைப்பிலே ஹுத்பா பேசியிருக்கின்றேன். இந்த விடயத்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். எனவே நான் விடயத்துக்கு வருகின்றேன். ஐந்து கனவுகள், ஹம்சத்து அஹ்லாம், அஞ்சு கனவுகள் இருக்குது. இந்த கனவு எங்கட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரிஸ்குடைய வாயில் எங்களுக்கு துறப்பட போகுது. நாங்கள் உலகத்துல பெரும் பாக்கியசாலிகள். கவலைகள் பிரச்சினைகள் எல்லாம் எங்களை விட்டு கலந்து போக போகுது என்றதுக்கு இந்த அஞ்சு கனவுகள் அடையாளம். அந்த அஞ்சு கனவுகளை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தோட இந்த ஹுத்துபாவை நான் முடிச்சுக்கொள்றேன். அதுல முதலாவது கனவு முதலாவது கனவு நாங்கள் எங்கட கனவுல காண்றது சிமா உல் குர்ஆன் அல்லது வகிராஅத்துல் குர்ஆன். குர்ஆன் ஓதுறத கேட்கிற மாதிரி கனவு காண்றது. குர்ஆன் ஒருத்தர் ஓதிட்டிருக்கிறாரு, அல்லது ஓச ஓதுற ஓதுறத்தை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், கேட்கிற மாதிரி கனவு காண்றோம். அல்லது வகிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை நாங்கள் ஓதிட்டிருக்கிற மாதிரி அல்லது ஓதுறத்தை கேட்கிற மாதிரி. இது லைவ் அல்ல, இது உண்மையிலே அல்ல, இது கனவுல, இது கனவுல.
அது ஒரு ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரி, தஃசீருல் அஹ்லாம் அல் அஹ்லாம் அது ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரி, ஒரு ஆயத்தை அல்லது ரெண்டு ஆயத்து, பல ஆயத்துக்கள் அன்புக்குரியவர்களை ஓதுறோம் அல்லது ஓதுறத்தை கேட்கிறோம், பெரும் பாக்கியம் கிடைக்க போகுதுன்றதுக்கு அடையாளம். சரி, முதலாவது. ரெண்டாவது கனவு அன்புக்குரியவர்களே, அர்ருயா அசானியா, ரெண்டாவது கனவு, நாங்க தொழுவுற மாதிரி, வஅன்த துஸல்லி வஅன்த தஸ்ஹப் இலல் மஸ்ஜித், அல்லது மஸ்ஜிதுக்கு போறோம், எதுக்காக வேண்டி? தொழுவுறதுக்காக வேண்டி. வஅன்த மஷ்ஊலுன் பில் மசாஜித், தொழுகை மஸ்ஜிதுல அல்ல மஸ்ஜிதுடைய ஹிதுமத்துல, அதாவது மஸ்ஜிதுடைய இபாதத்துல மஸ்ஜிதோட தொடர்பட்டு இருக்கிற மாதிரி ஹதீஸும் வந்து இருக்குது தானே. ஷாபு நஷாஃபி இபாதத்தில் ஒரு வாலிபர் அவர் தன்னுடைய வாழ்நாள அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் கழிக்கிறாரு. ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித், ஒரு மனிதர் அவருடைய கல்பு தொடர்பு பட்டு இருக்குது மஸ்ஜிதோட, போறாரு வாராரு தொழுறாரு இபாதத் செய்கிறாரு. ஏன்னா மஸ்ஜிதோட அது பாக்கியம். அது வாலிபராக இருக்கலாம், வயோதிபராக இருக்கலாம், அவருடைய தொடர்பு, அவருடைய அலாக்க தொடர்பு மஸ்ஜிதோடு இருக்க வேண்டாம். அது என்ன? சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, அல்லாஹ்வுடைய நிழல் தவிர எந்த நிலவும் நிழலும் இல்லாத அந்த மறுமை கியாமத்துடைய நாள்ல அரிசுடைய நிழல் ஏழு கூட்டம். அந்த ரெண்டு கூட்டம் தான் ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லாஹ் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். எனவே அன்புக்குரியவர்களே, இது நான் சொல்றது கனவு. தொழுவுற மாதிரி அல்லது தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு போற மாதிரி அல்லது மஸ்ஜிதோட ஹிதுமத்துல இருக்கிறாரு, மஸ்ஜிது வேலையில இருக்கிறாரு. இதுல கொஞ்சம் விரிவான சப்ஜெக்ட் சிஃபத் ஆமா சிஃபத் ஹாஸான்னு செல்லக்கூடிய விஷயம் இருக்குது, சுருக்கமான நேரம். எனவே அன்புக்குரியவர்களே, அதுல சில பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய அடையாளங்கள் அது அந்த கனவுல இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு கொடுத்த பாக்கியத்தின் மூலமாக இவன் அல்லாஹ்வை பொருந்தி இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய அடையாளம் ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து அல்லாஹ் பெரிய ஒரு மீராஸ் கபீர், பெரிய ஒரு பெரிய ஒரு அனந்தரத்தை அல்லாஹ் கொடுக்க போறான் என்றதுக்கு ஒரு அடையாளம் இது. உலமாக்களுடைய அக்வால் கவுலுகள். அன்புக்குரியவர்களே, நான் இந்த இடத்துல சொல்லல, ஏன் பொக்கெட்டில் இருந்து எடுத்து செல்லல எந்த விஷயத்தையும், இவர் சும்மா கதைக்கிறாரு அப்படின்னு இல்லை. இது இது வந்து உலமாக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ பின்பற்றக்கூடியவர்கள். அன்புக்குரியவர், நாங்கள் எல்லோரும் இந்த மஸ்ஜிதுல வந்திருக்கக்கூடியவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ தான். உலமாக்களுடைய கவுல்களை ஏற்கக்கூடியவர்கள் தான். அந்த கிதாபுகள் இருந்து உலமாக்கள் எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடியவர்கள் தான். ஏனென் அதனால இது வந்து வலைச கலாமி, இது ஏண்ட பேச்சல்ல, இது ஏண்ட பேச்சில், இது ஏண்ட பொக்கெட்டில், இது இது உண்மையான ஹகீகத். உலமாக்கள் கிதாபுகள் இருந்து எடுத்து, ஹதீஸ்கள் இருந்து, குர்ஆன் இருந்து எடுத்து சொல்ல சொல்ல சொல்லப்பட்ட விஷயங்கள்.
அடுத்தது மூணாவது கனவு அன்புக்குரியவர்களே, அயரல் இன்சான் நஃப்ஸஹு, ஒரு மனிதன் தன்னை காண்றான். யுஸப்பிஹு வயத்குருல்லாஹ ஃபில் மனாம், தஸ்பீஹ் திக்ர் தஸ்பீஹ் செய்றோம் தானே, இது கனவுல காண்றாரு. திக்ர் செய்யற மாதிரி தஸ்பீஹ் செய்யற மாதிரி கனவு கனவு காண்றாரு. இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயத்தை எழுதுறாங்க. இந்த கனவுக்கு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. என்னடா, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவருக்கு ஒரு துமஅனீனத்து நஃப்ஸ், நஃப்ஸுடைய அதாவது கல்புல ஒரு நிம்மதி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை கொடுக்க போறான்றதை காட்டுது. வசிபாத்துல் இன்சான் அலல் ஹக் அலா குர்பில் அப்தி மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கம் உண்மை ஹக்குல இவர் உறுதியாக இருக்கிறார் என்பதற்குரிய அடையாளம். ஏன்னா குர்ஆனை கேட்கிறாரு, மஸ்ஜிதுக்கு போறாரு, மஸ்ஜிது தொழுகை நிலைநாட்டுறாரு, தஸ்பீஹ் திக்ர் செய்கிறாரு. மூணு விஷயம் சொல்லிட்டேன் அன்புக்குரியவர்களை கனவுல. நாலாவது கனவு அல் அம்ரு ராபி, நாலாவது கனவு ஐயரல் இன்சான் நஃப்ஸஹு ஃபி தவாஃப், தவாஃப் செய்யற மாதிரி கனவு காண்றார். கபத்துல்லா தவாஃப் செய்கிறார், கபத்துல்லா தவாஃப் செய்யற மாதிரி கனவு காண்றார். யதூஃபு ஹவுலல் கஅபா, காபாவை சுத்தி தவாஃப் செய்கிறாரு. அல்லது ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு கிரிகைகள் இருக்குது. ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், கல் எறிகிறது, தவாஃப் செய்கிறது, அதை போல சஐ பைன சஃபா வல் மர்வா, சஃபா மர்வா கிட்ட தொங்கோட்டம் ஓட்டுறது, இப்படியான ஹஜ்ஜுடைய கிரிகைகள்ல ஏதோ ஒன்றை செய்யறத காண்றார். உலமாக்கள் எழுதுறாங்க ஸ்பெஷலாக இந்த கனவுல இதுவும் அதுதான், ரிஸ்க் கிடைக்க போகுது, அல்லாஹ்வுடைய மஹப்பத் எங்களுக்கு உண்டாக போகுது, அல்லாஹ்வுடைய பாக்கியசாலிகளுடைய கூட்டத்துல நாங்க ஆவி இருக்கின்றோம் என்பதை இந்த கனவு காட்டுது. ஸ்பெஷலாக அன்புக்குரியவர்களே ஹஜ் உம்ராவுடைய பாக்கியம் கிடைக்கும். முன்கூட்டி எங்களுக்கு சொல்லப்படுது கனவின் மூலமாக அல்லாஹ்வுடைய மெசேஜ் இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு உங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கும். பஷாரத்து மின் அல்லாஹ் சைர்சுக்கல் ஹஜ் வல் உம்ரா, ஹஜ் உம்ராவுடைய பாக்கியம். அன்புக்குரியவர்களே, ஒரு வாலிபர் இந்த இந்த கனவை காண்றார், இதை எஸ்எம்எஸ் பண்றார், எனக்கு மெசேஜ் மூலமாக அனுப்புறாரு. இப்படி இந்த வருடம் கண்டு கொண்டிருந்தேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தான் சொல்லி. வல்லாஹி லகத் தஹப்து லி அதாஇ மனாசிகில் ஹஜ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நிறைவேற்ற பாக்கியத்தை தந்தான். நான் கடைசியில் ஒரு பஷாரத்தை சொல்றேன் அன்புக்குரியவர்களே. ஐந்தாவது கனவு அல் அம்ருல் ஹாமிஸ் யரல் இன்சான் ஃபி மனாமிஹி, ஒரு மனிதன், இது அஞ்சாவது கனவு சொல்றேன் அன்புக்குரியவர்களே. அவருடைய கனவுல அவர் காண்றது மா ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீர் இருக்குதே, இதை கனவுல காண்றது ஜம்ஜம் தண்ணீர். ஒரு நோயில நாங்க இருக்கிறோம், இப்ப ஜம்ஜம் தண்ணியை கனவுல காண்றோம் என்று சொன்னால் ஸ்பெஷலாக உலமாக்கள் சொல்றாங்க, இவருக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கூடிய சீக்கிரம் ஆஃபியத்தை ஷிஃபாவை கொடுக்க போறான். ஏண்டா ஜம்ஜம் என்றது ஷிஃபாவுக்குரிய விஷயம்.
ஷிஃபா ஆஜில், வெகு சீக்கிரமாக இவருக்குரிய ஆரோக்கியம் கிடைக்க போகுது, இவருடைய நோய் சுகமாக போகுது. ஜம்ஜம் ஷிஃபாவுக்காகவே நாங்கள் பாவிப்போம். ஜம்ஜம் தண்ணி நாட்டங்கள் நிறைவேறும் அன்புக்குரியவர்களே. எனவே குர்ஆனை கேட்கிறது, குர்ஆனை ஓதுறது, தொழுவுறது, மஸ்ஜிதுக்கு போறது, மஸ்ஜிதுடைய காரியங்கள்ல மஸ்ஜிதுடைய ஹிதுமத்துகள்ல பக்குவமாக இருக்கிறது, ஜிக்ர், தஸ்பீஹ், தவாஃப், ஜம்ஜம் தண்ணி, இதெல்லாம் கனவுல காண்றாரு. அன்புக்குரியவர்களே, குர்ஆனுக்கு தஃசீர் மாதிரி கனவுக்குள் விளக்கம் செல்லக்கூடிய உலமாக்கள் அல் அஹ்லாம் தஃசீருல் அஹ்லாம் வமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அலீம். அன்புக்குரியவர்களே, பாக்கியசாலிகள் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடையாளங்கள், அல்லாஹ்வுடைய மஹப்பத் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் மிகப்பெரிய அருளை, ரிஸ்க, விசாலமான பரக்கத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முற்கூட்டி காட்டக்கூடிய விடயங்கள் தான் இவை. எனவே நான் இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்றேன்னு சொன்னேன் என்னண்டா, இதெல்லாம் அமல்கள் தான், இதெல்லாம் அமல்கள் தான், இதெல்லாம் கனவுல கா காண்ற விஷயத்தை தான் சொன்னேன். ஆனா இதெல்லாம் வாழ்க்கையிலேயே எங்கள்கிட்ட இருக்கும் என்று இருந்தால் எவ்வளவு பெரிய பரக்கத்தாய்க்கும் யோசிச்சு பாருங்க. தொழுக, மஸ்ஜித் தொழுகிறது, குர்ஆனை ஓதுறது, கேட்கறது, தஸ்பீஹ் செய்யறது, தவாப் செய்யறது, ஹஜ்ஜிக்கு போ போறது, ஜம்ஜம் குடிக்கிறது ஆரோக்கியத்துக்கு, இதெல்லாம் கனவுல அடையாளங்கள். கனவுல இவைகளை கனவுல கண்டால் இவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்குதுண்டா, இது எங்கட வாழ்க்கையில பக்குவமாக இருந்தா எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தொண்டு வாழ்க்கையில இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, சுருக்கமான நேரம், இப்படிப்பட்ட இந்த விடயங்களை அதிகமாக செஞ்சு அல்லாட்ட துவா செஞ்சு இப்படிப்பட்ட கனவுகளை கண்டு அந்த பஷாரத்துகளை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாருக்கும் தந்தருள்வானாக. நிலைமைகள் அனைத்தையும் சீராக்கிறியா அல்லாஹ், எங்களை கஷ்டங்கள் நீ நீக்கிறியா அல்லாஹ், துன்பங்களை அகற்றியா அல்லாஹ், துஆக்களை கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களோட எங்களோட ஒவ்வொருத்தோட ஹாஜத்தை நிறைவேற்றி தந்து ரஹ்மானே, இந்த பிரச்சனையை நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களோட நாட்டில் அழகான சுமூகமான நிலைமையை உண்டாக்குறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மூலமாக உன்னுடைய உதவியாளர் ரப்பே ரஹ்மானே நல்ல நிலைமைகளை எங்களுக்கு உண்டாக்கி தந்துடு ரஹ்மானே. எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தந்துடு ரஹ்மானே. எங்களுக்கு மத்தியில் மஸ்ஜிதில் ஜும்மால நாங்கள் இப்படி ஒன்று சேர்ந்து இருக்கிறோமோ, ஊரில் மஸ்ஜிதில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பக்குவமாக நடக்கக்கூடியவர்கள் எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். எங்களை ஒவ்வொருத்தர ஹாஜத்தை நிறைவேற்று ரஹ்மானே. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துஆக்களுடைய கபூலியத்தை உண்டாக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உற்றோர் உறவினர்கள் பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் நோயாளிகள் இருக்கின்றார்கள், நோயை நோயை நிவா நோய்க்கு நிவாரணத்தை தந்துட்டு ரஹ்மானே. இப்படிப்பட்ட இந்த பாக்கியமான கனவுகளை காணக்கூடிய பாக்கியத்தை தந்து ரஹ்மானே. இந்த அமல்கள் எங்களுக்கு ஆசை ஆர்வத்தை தந்து ரஹ்மானே. ஹஜ்ஜும்ராவுடைய பாக்கியத்தை தந்து ரஹ்மானே. மஸ்ஜிதோட யா அல்லாஹ் தொடர்புள்ளவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முழுமையான ஷிஃபாவை ஆரோக்கியத்தை தந்து ரஹ்மானே. எங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள் வருத்தங்கள் அனைத்தையும் நோய்கள் அனைத்தையும் நீக்கிறியா அல்லாஹ். பயங்கரமான ஆபத்தான திடீர் ஆபத்துக்கள் திடீர் விபத்துக்கள் நீங்கள் எல்லாரையும் பாதுகாத்து ரஹ்மானே. நாங்கள் இந்த இடத்துல கேட்க மறந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துஆக்குடைய கபூலியத்தை தந்து ரஹ்மானே. ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே மூசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத்துகள் பிரச்சனை நிறைவேற்றி தந்து ரஹ்மானே. எங்கள் உற்றார் உறவினர்கள் பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார் கபர் விசாலமானதாக வெளிச்சமானதாக சுவர்க்கத்துடைய பூஞ்சோலை ஆக்கியா அல்லாஹ். நரக படுகொலியை விட்டு பாதுகாத்து ரஹ்மானே. உன் அளப்பெரும் கிருபையும் பொருட்டால் எங்கள் துஆ கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. உன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்களை பங்குள்ளவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ்.
எதை விட்டு பாதுகாப்பு தேடினாங்களோ அதை விட்டு எங்களை எல்லாரையும் பாதுகாத்து ரஹ்மானே. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.